சத்குருவின் குடும்ப திருவிழா. சத்குருவிற்கு நன்றி தெரிவிக்க விழா எடுக்கும் கிராம மக்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திருமதி வானதி சீனிவாசன் பங்கேற்பு. ஈசா அறக்கட்டளை நிறுவனர் சத்குருவிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தொண்டாமுத்தூர் வட்டாரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் இணைந்து சத்குருவின் குடும்ப திருவிழா எனும் விழாவை வரும் ஐந்தாம் தேதி நடத்த உள்ளனர். கோவை மாவட்டம் மத்துவராயபுரத்தில் நடைபெறும் இவ்விழாவில் தவத்திருப்பேரூர் ஆதீனம் சாந்தலிங்கம் மருதாச்சல அடிகளார், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளனர். இது தொடர்பாக இவ்விழா ஒருங்கிணைப்பாளர் திரு குமார் அவர்கள் கோவையில் பிரஸ் கிளப்பில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: உலகம் அறிந்த யோகியும் ஞானியுமான சத்குரு அவர்கள் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக தொண்டாமுத்தூர் வட்டார மக்களின் நலனுக்காக பல்வேறு பணிகளை செய்து வருகின்றார். அவருடைய ஈசா அறக்கட்டளையின் மூலம் எங்களுடைய கிராம மக்களின் கல்வி, ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, விவசாயம், பொருளாதாரம் உள்ளிட்டவை நன்கு மேம்பட்டுள்ளது. தொண்டாமுத்தூர் வட்டார பகுதிகளில் வாழும் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈசாவை சார்ந்தே உள்ளது. அந்த வகையில் சத்குருவை நாங்கள் எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராகவே பார்க்கின்றோம். கொரோனா போன்ற பெருந்தொற்று காலத்தில் கூட எங்களுடைய நூற்றுக்கணக்கான குடும்பங்களை பேணி காத்தது ஈசா மையம்தான். உலகத்தின் பல நாடுகளைச் சேர்ந்த மக்கள் உடல் மற்றும் மனநலத்திற்காக ஈசாவை தேடி வருகின்றனர். உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு சேவையாற்றும் ஈசா நம்முடைய தொண்டாமுத்தூர் பகுதியில் அமைந்திருப்பது கிராம மக்களாகிய எங்களுக்கு பெருமையாக உள்ளது. உள்ளூர் மக்கள் முதல் உலக மக்கள் வரை அனைவருக்கும் சேர்ந்து அனுதினமும் தொண்டாற்றி வரும் சத்குருவிற்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமையாகும். அதற்காக சத்குருவின் குடும்ப திருவிழா எனும் ஒரு நிகழ்வை வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி கோவை மத்துவாராயபுரத்தில் உள்ள திரு சக்திவேல் அண்ணா அவர்களின் தோட்டத்தில் ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் தொண்டாமுத்தூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளின் கீழ் உள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். மாலை ஐந்து மணி அளவில் ஈசா பிரம்மச்சாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வும் அதைத் தொடர்ந்து பேரூர் ஆதீனம் அவர்களின் ஆளுரையும் நடைபெற உள்ளது. மேலும் இவ்விழாவில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திருமதி வானதி சீனிவாசன், காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் என் கந்தசாமி, தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் திரு செல்லமுத்து, நல்லறம் அறக்கட்டளை தலைவர் திரு எஸ் பி அன்பரசன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவரும் திமுக மாவட்ட செயலாளருமான திரு ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க உள்ளனர். முன்னதாக பிற்பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் தொண்டாமுத்தூர் பகுதி மக்கள் மட்டுமின்றி அனைத்து ஊர் மக்களும் கலந்து கொள்ளலாம். விழாவில் பங்கேற்கும் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என அவர் கூறினார். பத்திரிகையாளர் சந்திப்பில் குமார் அவர்களுடன் விழா குழுவினர் இருட்டுப்பள்ளம் கிட்டுச்சாமி, செம்மேடு வேலுமணி, முள்ளாங்காடு சசிகலா மற்றும் கோட்டைக்காடு குழந்தைவேலு ஆகியோர் உடனிருந்தனர்.
அங்குள்ள மக்களுக்கான அமைதியும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும் பொருட்டு, உடல் வளமும் பெறும் பொருட்டு, மன வளமும் பெறும் பொருட்டு யோகா கலையை கற்று கற்றுக் கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அங்குள்ள விவசாயிகளுக்கு வந்து வெள்ளிங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற நிறுவனத்தை தொடங்கி ஒரு ஆயிரம் விவசாயிகள் அதில் பங்கு பெற வைத்து அந்த பகுதி விவசாயம் செழிப்படைய செய்துள்ளார்கள். அதுபோல மலைவாழ் மக்களுக்கு அவர்கள் படிப்பு படிப்புக்கு உதவி செய்து, அவர்கள் வேலைவாய்ப்புக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கியுள்ளார்கள். அதுபோல அங்குள்ள மக்கள் நலம் பெற வேண்டும் என்று நடமாடும் மருத்துவமனையை ஏற்படுத்தி இப்போதும் அறுபது தொண்டாமுத்தூரில் அறுபது கிராமங்களுக்கும் அதை சென்று நேரடியாக மருத்துவம் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த கொரோனா காலத்தில் தினமும் இருபதாயிரம் பேருக்கு உணவும், அதே போல கபசுர குடிநீரும் தினமும் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு மாதங்களாக ஆட்டோவில் வைத்து எல்லா பகுதிகளுக்கும் விநியோகம் செய்யப்பட்டது. இப்படி பல்வேறு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற சத்குரு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வருகின்ற ஐந்தாம் தேதி நாங்கள் அவர்களுக்கு ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த விழாவினை நடத்தவுள்ளோம்.